மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், அவரோடு இணைந்து வந்திருக்கின்ற நமது
அன்புடன் வருக வருக என்று
ஓரமா வந்து உட்காருங்க. மண்டப வாசல்ல தங்கச்சியெல்லாம் அப்படியே உட்காருங்கம்மா. போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் கைகோ
அவர்களை வரவழைத்து நமது பகுதியிலிருந்து எத்தனை பேர் வந்தாலும் அவர்கள் தகுதிக்கேற்ப அனைவருக்கும் வேலை கொடுக்கும் விதத்திலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார். இந்த வாய்ப்பை நாம் அவசியம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி வரவே கூறுகின்றோம். மணமேல்குடி மண்டல தலைவர் சகோதரர் சரவணன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைத்து கிராமங்களுக்கும் வேலை வாய்ப்பு முகாம் என அறிவிப்பினை செய்து இன்று நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்களையும் அனைத்து வட்டார தலைவர் அவர்களையும் வருகை தந்திருக்கின்ற காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரமுகர்களையும் இங்கே பத்திரிகை நண்பர்களையும் மணமேல்குடி காங்கிரஸ் வைக்கின்றேன். நமது சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பேற்றதிலிருந்து அனைத்து பஞ்சாயத்துகளுக்கும் சென்று மனுக்களை பெற்று உடனடி தீர்வுகளையும் கண்டு தன்னுடைய தொகுதி மேம்பாட்டு ரீதியில் வசதியின்றி அனைத்து தொகுதி மேம்பாடு அவருடைய எண்ணத்தில் தன்னுடைய நிதியை ஒதுக்குவது போல் இன்று அந்த கல்வியில் பயின்ற.
நமது சட்டமன்ற தனிப்பட்ட முறையில் வேலைவாய்ப்பை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று இன்று சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்பாடு பண்ணியிருக்கு.
முன்பு பேசியவர்கள் எடுத்துரைத்தார்கள். நான் நீண்ட நேரம் அது சம்பந்தமாக பேச விரும்பவில்லை. இருப்பினும் ஒன்று இரண்டு கருத்துக்களை மட்டும் சொல்லி, இங்கே வேலைவாய்ப்பு முகாம் என்பது ஒரு நாலு மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தந்தை அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் திருநாவுக்கரசர் அவர்கள் ராகுல் காந்தி எங்கள் தலைவர் பிறந்தநாள் முன்னிட்டு திருச்சியிலே கடந்த மாதம் இதே போல ஒரு வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றது. அங்கேயும் அங்கே வாட்ஸ்அப்பில் தான் சொல்லி வேலைக்கு வேணும், வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கில் தான் மார்க்கெட்டிங் பண்ணோம். அது நல்ல கூட்டம், கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் கிட்ட திருச்சியில் வந்தாங்க. அதை பார்த்த உடனே நான் அறந்தாங்கிலையும் ஒன்று அந்த மாதிரி செய்யணும் என்று விருப்பப்பட்டு ஒரு சித்தப்பா காந்தி அவர்கிட்டையும் சிதம்பரட்டையும் நிர்வாகிகள்டையும் சொல்லி ஏற்பாடு செய்ய சொன்னோம். வச்சு ஒரு மைக்கு கட்டி விளம்பரப்படுத்தி பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்து வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, சோசியல் மீடியாவில் விளம்பரப்படுத்தி இங்கே இருக்கிற இளைஞர் இளைஞர்கள் இந்த தொகுதி மட்டும் இல்லை, இன்னும் சொல்லணும்னா நிறைய பேர் புதுக்கோட்டை, ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். இதுவரைக்கும் பதிவானவர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது பேர் வந்திருக்கிறதாக கேள்விப்பட்டேன். அது மகிழ்ச்சியான செய்தி தான். சரி, காரணம் வந்து மனிதனுக்கு தண்ணி எப்படி ஒரு உரிமையோ, படிப்பு எப்படி உரிமையோ, வேலையும் ஒரு ரைட், ஒரு உரிமை தான். குறிப்பாக கிராம பகுதிகளில் படிக்கிற மாணவர்கள் ஒரு பயோடேட்டாவோ ரெசியூமே எடுத்துக்கிட்டு ஒரு கம்பெனிக்கு போனால், ஒரு நாளைக்கு இன்னொரு கம்பெனிக்கு போனால் சில குழப்பமான சூழல், எவ்வளோ போய் யாரை அணுகிறது, எப்படி சந்திக்கிறது என்ற சூழலெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. ஒரே இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ண சொல்லி அவங்களுக்கு பணி நியமனத்துக்கான ஆயத்த பணிகள் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வந்திருக்க இளைஞர் இளைஞர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்வேன், குறிப்பாக பெற்றோர்களுக்கு சொல்வேன், பிள்ளைங்க பெற்றோர்கள் படிக்க வைக்கிறது படித்தா நல்ல வேலை உத்தியோகத்துக்கு போகணும். இன்று உங்களுக்கு தெரியும், வேலையில்லா திண்டாட்டம் இந்தியா முழுவதும் இருக்கு. குறிப்பாக புதுக்கோட்டை டெல்டா பகுதிகளில், அதுவும் அறந்தாங்கியை குறிப்பிட்டு சொல்லணும்னா, அறந்தாங்கியில் நான் எந்த பகுதிக்கு போனாலும் கல்யாணம், காது, கோயில் கோயில் சர்ச்சு, பள்ளிவாசலுக்கு போனால் பெற்றோர்களில் பிள்ளைங்க எங்கன்னு கேட்டால் ஒன்று துபாயில் இருக்காங்க, இல்லை மலேசியாவில் இருக்காங்க அப்படின்னு நிறையா எனக்கு தகவல் வரும். ஸோ சொந்த நாட்டிலே வேலை பார்க்கணும், இங்கேருந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு மலேசியாவில் போய் ஃபாஸ்ட் ஃபுட்டில் வேலை பார்க்கறதுக்கும் சொந்த ஊர்லேயே வேலை பார்க்கறதுக்கும் அதுக்கான வித்தியாசம் உண்டு இல்லையா? அதற்காகத்தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதை ஏற்பாடு செய்தோம். இந்த வந்திருக்க எம்ப்ளாயீஸ், வேலைக்கு எடுக்கிற ஆட்கள் இங்கே இருப்பாங்க. இங்கே வந்திருக்க இளைஞர் இளைஞர்களை சொல்கிறேன், உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு யங்ஸ்டர்ஸை நான் ஒன்றும் சொல்ல வேணாம், ஒரு ட்வீட்டோ ஒரு மெசேஜோ போட்டால் எல்லாருக்கும் போயிடும் தகவல். அதனால் இந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கவங்க அஞ்சாம் கிளாஸ்லேருந்து கூட ஆள் எடுக்கிறதுக்கு அவங்க கல்வி தகுதி திறனுக்கு ஏற்ப கம்பெனியிலே நியமனம் செய்யப்படுகிறது. நியமன கடிதம் கேட்டேன். நியமன கடிதம் என்பது உங்களுக்கு நியமனம் பெற்றோன்னா நீங்கள் ஒரு லெட்டர் ஆஃப் இன்டென்ட் தரீங்க. இந்த லெட்டர் ஆஃப் இன்டென்ட் அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணலாம். இதில் ஒன்றும் பாண்டோ அக்ரிமெண்ட்டோ எல்லாம் ஒன்றும் போடுறதில்ல. Something is better than நத்திங்பாங்க. ஒரு ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்றீங்க, ஒரு மாதம் இருக்கிறீங்க, ரெண்டு மாதம் இருக்கிறீங்க, அது சும்மா இருக்க பதிலாக ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு உங்கள் அனுபவம் கிடைக்கும். அது அடுத்த கட்டத்துக்கு உங்களை கடத்தி செல்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஐடில் மைண்ட் டெவில்ஸ் ஒர்க் ஷாப்மாங்க. மனுஷன் சும்மா இருந்தாலே மண்டைக்குள்ள தீய சக்திகள் தாண்டவம் ஆடும் என்பதுதான் பொருள். அதனால வேலை இல்லாமல் இருப்பது வந்து ஒரு பெரிய அதுவும் படித்து விட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது மிக சிரமமான ஒன்று. அதனால இங்க வந்து பயன்படுற மாணவர் மாணவியர்கள் இளைஞர்கள் மட்டுமின்றி உங்கள் நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் இருந்தாலும் சொல்லி அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு நடக்குது வாங்கன்னு சொல்லி அனுப்புங்க. இதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்கின்ற நோக்கத்தில் தான் இந்த மாபெரும் முகாமை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த முகாம் இப்போ சொன்னது போல ஐந்து மணி வரைக்கும் ஆட்கள் இருப்பாங்க. இப்போ காலையில் வந்தனால இது வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பணி நியமனம் பண்ணவங்களுக்கான லிஸ்ட் இருக்குது. அதை முதற்கட்டமாக ஆரம்பித்து வைத்து மீதி முழுவதுமாக இன்றைக்கு சாயங்காலம் நிருபர்லாம் வந்திருக்காங்க. மொத்தம் எவ்வளோ பேர் வந்தாங்க, எவ்வளோ பேருக்கு பணி நியமனம் கொடுக்கப்பட்டது என்பதை நான் ஐந்து மணி வரைக்கும் காலம் இருக்குது, அதனால் நேரம் இருக்குது. ஐந்து மணி வரைக்கும் அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, பக்கத்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க, மற்ற பகுதிகளிலேருந்தெல்லாம் நிறைய எம்ப்ளாயீஸ் வந்திருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து உங்கள் சர்டிஃபிகேட்டு எதுவும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறதில்ல, ஜெராக்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஜெராக்ஸ் கொடுத்து நியமனம் கொடுத்து அந்த கம்பெனியில் போய் ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உங்கள் உங்களால் உங்கள் குடும்பமும் சரி உற்றார் உறவும் சரி பெருமைப்படும் விதத்திலே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அடுத்த லெவலுக்கு உங்களை கடத்தி செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது சொன்னது போல இன்னும் நேரம் இருக்கனால உங்கள் நண்பர்களுக்கும் தகவல் தெரியப்படுத்த வேண்டும். அறந்தாங்கி தொகுதியிலே இப்போ எனக்கு முன்பு பேசிய அண்ணன்கள்லாம் சொன்னது போல இப்போ தான் இன்னைக்கு முடிச்சுட்டு இன்னைக்கு ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள் இருக்குது. அறந்தாங்கி நகரத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாப்பு, நகரத்தை சார்ந்த நிறைய பேர் வந்திருக்கீங்க. அறந்தாங்கி நகரத்துக்கு ஒரு பஸ் ஸ்டாப்புன்றது நாலு வருஷமாக நம்ம கேட்டுட்டு இருக்க கோரிக்கை. கூடிய விரைவில் இந்த வாரத்துக்குள்ளே அடுத்த வாரத்துக்குள்ளே ஜியோ வரும்னு என்று எதிர்பார்க்கிறேன். அது ஒரு பேருந்து நிலையம் வேணும். ஏற்கனவே நகரத்தில் ஒரு பேருந்து நிலையம் ரொம்ப பழசாக இருக்குது. நாலு வருஷமாக சட்டசபையில் சின்ன சின்ன முனிசிபாலிட்டிலாம் பெரிய பெரிய பஸ் ஸ்டாண்டு வச்சுருக்கு. ஆனால் அறந்தாங்கின்றது புதுக்கோட்டையில் ரெண்டாவது பெரிய நகரம். இன்னும் பழைய பஸ் ஸ்டாப் தான் இருக்குது. அது வெறும் ஒன்றரை ஏக்கர் தான் அது இடம். அந்த இடத்தை எவ்வளோ விரிவாக்கம் பண்ணாலும் வளர்ந்து வரும் நகரமான அறந்தாங்கி நகரத்திற்கு இந்த ஒன்றரை ஏக்கருக்குள்ளே அதை விரிவுபடுத்தினாலும் அது போதுமானதாக இருக்காது. அதை கருத்தில் கொண்டு பக்கத்தில் இடம் இருக்குன்னு பார்த்தோம். பக்கத்தில் முனிசிபாலிட்டிக்கு சொந்தமான வேறு எந்த இடமுமே இல்லை. ரொம்ப தள்ளி தொலைவு போக வேண்டிய சூழல் இதெல்லாம் கருத்தில் கொண்டு அனைவரையும் சந்தித்து இடத்தெல்லாம் பார்த்தோம். மொதல் வருஷத்துலேருந்து சட்டசபையில் நம்ம உங்களுக்கு தெரியும், இப்போ அந்த ரோடு வேலை நடந்துட்டு இருக்கு. ரோடு ஆக்கிரமிப்புலாம் அவர் அகற்றிருக்கிறதெல்லாம் பார்த்தேன். இந்த சந்தை ஏற்கனவே நடக்குது. சந்தை இடம் வந்து ஒரு எட்டரை ஏக்கர் இருக்கு. இந்த எட்டரை ஏக்கரில் ஒரு மூன்றரை ஏக்கர் பிரித்து கேட்க சொல்லி நாலரை வருஷமாக கேட்டிருக்கேன். இது தஞ்சாவூர் கலெக்டர் தான் அதுக்கு அதிகாரி. தஞ்சாவூர் கலெக்டரே இப்போ ரெண்டு தடவை பார்த்துட்டேன். அந்த மூன்றரை ஏக்கர் ஒதுக்கிட்டாங்க. அரசாணைக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். மூன்று ஏக்கர் ஒதுக்கிட்டா ஒரு நவீன பேருந்து நிலையம் இந்த ஆண்டே மாண்பு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் உதவியோடு துணையோடு இந்த ஆண்டே அதுக்கு அடிக்கல் நாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அமையும் என்ற நம்பிக்கையோடு மீதி இருக்க அஞ்சு ஏக்கர்ல ஒரு சந்தை, இப்போ தெரியும் உங்களுக்கு, செவ்வாய்க்கிழமை சந்தை நடக்குது. மழை பெஞ்சா அதுவே சேறு சகதியா இருக்கும். அதுக்கும் நீங்க தஞ்சாவூர் கலெக்டர்கிட்ட சொன்னேன், இந்த மூன்று ஏக்கரை கொடுத்தீங்கன்னா அந்த அஞ்சு ஏக்கருக்கும் அமைச்சர் அமைச்சரை பார்த்து சந்தைக்கு நிதி வாங்கி ஒரு கட்டடமா கட்டி தரலாம். ஒரு சந்தையும் வரும், ஒரு நவீன வசதிகள் கூடிய ஒரு பேருந்து நிலையம் அமையும் என்ற நோக்கத்தோடு இந்த வாரத்துக்குள்ளே அதுக்கான நற்செய்தி வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றோம். வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தோட தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய்க்கு இப்ப ஆறு அடுக்கு கட்டடம் வேலைகள் இன்னும் இரண்டு மாதத்திலே முடியும் தருவாயில் உள்ளது. அதுவும் திறக்கப்படும். அறந்தாங்கி தொகுதி மட்டும் இல்லை, இந்த பக்கத்தில் ஒரு அஞ்சாறு லட்சம் பேர் பயன்படுறதுக்கு உடம்பு சரியில்லை, வசதியானவர்கள் தனியார் மருத்துவமனைக்கு போகலாம், ஏழை எளிய மக்கள் புதுக்கோட்டை வரைக்கும் போக வேண்டியது இருக்கும். உங்களுக்கு தெரியும், முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்னா முப்பத்தஞ்சு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். பிரச்சனைன்னு ஏறி உட்கார்ந்தா அந்த ஸ்பீட் பிரேக்கர் போய் சேர்றதுக்குள்ள பிரச்சனை அதிகமாகவே தவிர குறையாது. அதனால தான் தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய தொழிற்சாலைகள்லாம் கேட்டிருக்கோம். நான் சட்டசபையில் பேசும்போதே கேட்டிருந்தேன், குறிப்பாக நம்ம தொகுதியில் படிக்கிற மாணவர் மாணவிகள், படித்த வேலையில்லாமல் இருக்க மாணவர்கள்லாம் பாலிடெக்னிக் காலேஜ் அந்த காலத்தில் அப்பா கொண்டாந்த ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, ஆயிரம் மாணவர்கள் படித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு இப்போ சட்டசபையில் பேசி ஒரு பதினஞ்சு கோடி ரூபா கட்டடம் வந்திருக்கு. ஒரு கலைக்கல்லூரி இருக்குது, அதுக்கும் இப்போ ஒரு எட்டு கோடி ரூபாய்க்கு கட்டடம், இருபத்தி நாலு கிளாஸ் நம்ம இப்போ தான் திறந்தோம். அறந்தாங்கி தொகுதிக்கே ஒரு பொறியியல் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை. இந்த ஆண்டும் சட்டசபையிலே உங்கள் உறுப்பினராக அதை எடுத்துரைத்து வலியுறுத்தி பேசுவேன். அதே போல இந்த பகுதியிலே ஒரு தொழிற்சாலை வேணும். துரையரசபுரம் பஞ்சு மில் தான் இருக்கு, அந்த அப்பா கொண்டாந்த பஞ்சு மில். அதுக்கப்புறம் ஒரு தொழிற்சாலையை கொண்டாடுறதுக்காக சட்டசபையிலும் பேசியிருந்தேன். குறிப்பாக இன்ஜினியரிங், பாலிடெக்னிக் படிக்கிற பசங்கள்லாம் இந்த பேட்டரி தொழிற்சாலைம்பாங்க, இப்போ லித்தியம் பேட்டரிஸ் தொழிற்சாலைகள்லாம் இருக்கு. இப்போ நமது தமிழ்நாடு அரசாங்கம் கூட தூத்துக்குடியில் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடிக்கு ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு வேலை நடந்தது. அதுக்கு நம்மளும் சிட்கோ என்ற அமைப்பு மூலமாக இங்கே ஒரு குட்டிய தொழிற்சாலை வேணும், அரசு தொழிற்சாலை ஒன்று கொண்டாடுறதுக்கான கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதெல்லாம் போக இதையும் நடத்துறதுக்கு காரணம், சி ஒரே வேலை என்பது இன்னைக்கு பொருளாதாரத்தில் சேஞ்சிங் எக்கானமிமா, யாரும் ஒரே வேலையில கடைசி வரைக்கும் இருக்கிறது இல்லை. காலத்துக்கேற்ப நம்மளும் நம்மளை நவீனப்படுத்திக் கொண்டும் நம்மளையும் நம்ம மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இருக்க காலத்துல எந்த கம்பெனியும் உங்களுக்கு தேர்வு பெறுறதோ அந்த கம்பெனியில போய் நீங்க வேலையை செய்தீர்கள். பிடித்தால் இருக்கலாம், பிடிக்காட்டி அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் என்றுதான் நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி நிகழ்ச்சி தேவைக்கேற்ப இன்னும் வேண்டுமென்றால் ஆண்டு ஆண்டுக்கு ஒரு முறையோ ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ அந்த மாதிரி வேலைவாய்ப்பு முகாம் எனது சார்பிலே அடிக்கடி இந்த தொகுதியில் நடத்தப்படும். வேலையில்லாத இளைஞர் இளைஞர்களுக்கு வேலை தரும் வாய்ப்பாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு மூலமா நிறையா, அஹ், ஆண்களோட நிறையா பெண்கள் வந்திருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷம். இந்த காலத்துல தமிழ்நாடு அரசாங்கமே பெண்களுக்கு தான் நிறையா செய்யுது. புதுமை பெண் திட்டமா இருக்கட்டும், அஹ், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும். சொல்லுவேன், படிக்கிற பிள்ளைங்கள்ல ஒரு பையன் படிச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு பொ-, பொண்ணு படிச்சா அந்த தலைமுறை அடுத்தடுத்த தலைமுறையே நல்லா இருக்குமா. அதனால நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி வேலைவாய்ப்பு இந்த மாதிரி முகாம் நடக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு தகவல் செய்து அறிவித்து இங்கே வர வைத்து இதில் பங்கேற்று நீங்கள் எல்லாம் பயன்பட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அஹ், இதுக்கு மேலே நான் அரசியல் பேச விரும்பவில்லை. முதற்கட்டமாக இன்னைக்கு வந்திருக்க அதான் தான் இங்கே எப்படியும் நிகழ்ச்சி இருக்கு, இங்கே ஆளுங்க இருப்பாங்க. இப்போ ஆரம்பத்தில் இப்போ இது வரைக்கும் காலையிலேருந்து பணி நியமனம் பண்ண, அஹ், ஒரு பத்து இருபது பேருக்கு முதற்கட்டமாக ஆரம்பித்து வைத்துவிட்டு திருப்பி நாலரை மணிக்கு வந்து மீதி எவ்வளோ பெண்டிங் இருக்காங்களோ அன்னைக்கும் பணி நியமனத்துக்கு மீண்டும் வருவேன். அதுக்குள்ளே நடுவுல ரெண்டு மூணு கல்யாணம் காது குத்து எல்லாம் பெண்டிங் இருக்கு, அதை அட்டன் பண்ணிட்டு வந்துடுவேன். அதனால விடுபட்டவர்கள் பத்து பேருக்கு தான் கிடைச்சதே எனக்கு கிடைக்கலையேன்னு யோசிக்காம ஆரம்பிச்சு தான் வைக்கிறோம். அஞ்சு மணி வரைக்கும் இருப்போம். யார் யார் ஒரு அப்பப்போ வரவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு இதன் வாயிலாக உங்களை எல்லாம் சந்தித்தது மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேலை வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அவரவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி. இப்போ.
ராஜ்குமார். அடுத்து Veeramani, S M P Alvin Antony, Britto Frankly வாங்க. இளையராணி, இளையராணி வாங்க. Ariyamal, Anjam, R Venkatesan, R Venkatesan.
Kavya B E E C E. G Kaveri E C E. Charumathi B E civil.
கம்பெனியில் இன்டர்வியூ செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தொடர்ந்து அனைவரும் அமைதி காத்து இருக்கையில் அமர்ந்து அந்தந்த கம்பெனியில் உங்களுடைய பயோடேட்டாவை கொடுத்து பணியில் சேருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். தொடர்ந்து பணிகள் நடைபெறும். சட்ட